மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சுவாமி விவேகானந்தர் நூற்றி இருபத்தி மூன்றாவது நினைவு தினத்தை முன்னிட்டு மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே மதுரை கல்லூரி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள சுவாமி விவேகானந்தர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பள்ளி தலைமையாசிரியர் பாலாஜிராம் தலைமையில் நேதாஜி தேசிய இயக்கம் ஒருங்கிணைப்பாளர் நேதாஜி சுவாமிநாதன் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்வில் ஜேசி ரத்தீஸ்பாபு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பசுமை ராஜசேகர் வாழ்த்துரை வழங்கினார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.